பாலமுருகா சீட்டு ஓட்டையா இருக்கு.
ஹோட்டல் இரண்டாவது நேற்று சின்னமாடு எதிரணிப்பட்டி
ரோட்ல நிக்கிற நிர்வாகிகள் இங்க கொஞ்சம் தள்ளி வந்துருங்க. இங்க வாங்க, சேர்ந்துட்டு வாங்க. எல்லாம் சைடுல நிக்கிற ஆளுங்க கூட கொஞ்சம் ரோட்ல வந்துருங்க.
ராமச்சந்திரன்
அந்த பக்கம் நிக்கிறவங்க அந்த கணக்கு.
சின்னமாடு மூலக்கரை சேர்ந்த அருணாச்சல தேவா. தற்சமயம் அண்ணே வண்டி ஓட்டுனே லைட்டா அண்ணே டிரைவர் மெதுவா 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 ஒண்ணு வந்துருக்கா. புதூர் பாண்டியாபுரம், நீராவி புதுப்பட்டி, அணைப்பட்டி, மாமி நைனாபுரம், கம்பம், மூலக்கரை, சிங்கிலிப்பட்டி, செக்காரைக்குடி, சாயல்குடி, சாத்தம்பட்டி, டிவிபுரம், சித்தலஞ்சம்பட்டி, சிங்கிலிப்பட்டி, லக்கம்பட்டி, ஆற்றங்கரை, விளாத்திகுளம், அவனியாபுரம், துரைச்சாமிபுரம், வெம்பூர். ஒன்றல்ல இரண்டல்ல பதினேழு வடியா. அதான் குழந்தை வச்சிருக்காங்க, அதான் கீழே இறங்கி இருந்தா பொம்பளை பிள்ளைய கவனமா இருக்குதா? இவாட்டுக்கு ஆர்வத்துல மலமான பாத்திய பின்னாடி திரும்பி பாய்ச்சி போட்டு போயிடுவா. கவனமா இருங்க. குழந்தை வச்சிருக்கலாம் கீழே போயிருங்கண்ணே. அதான் குழந்தை வச்சிருக்காங்க பொம்பளை ஆளுகளை கொஞ்சம் கீழே இறங்கி கவனமா இருங்க.
பின்னாடி ஆள் போயிருக்காங்க.
பார்வையாளர் பெருமக்கள் ஐயா ஹெல்மெட்.
ஓகே போட்டோம்.
அரை இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற பெருமை பெருமை மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு நடைபெற்று கொண்டிருக்கும் சிறிய மாட்டோட விஷயத்தில் பதினேழு அடியார். முதல் பரிசு பெறுவதற்கு புதூர் பாண்டியாபுரமா, நீராவி புதுப்பட்டியா, அணைப்பட்டியா, மாமி நைனாபுரமா, கம்பமா, மூலக்கரையா, செம்ம புதூரா, சிங்கிலி பட்டியா, எங்க செக்காரக்குடியா, காயல்குடியா, மேருவா மாமிலங்கையா, சாத்தம்பட்டியா, சித்தலத்தம்பட்டியா, சிங்கிலி பட்டியா, லக்கம்பட்டியா, ஆற்றங்கரையா, விளாத்தி குளமா, அவனியாபுரமா, துரைசாமிபுரமா, வெம்பூரா? ஒன்றல்ல இரண்டல்ல பதினேழு அடியார். கடுமையான போராட்டத்திற்கு முதலாவதாக வெற்றி புகழ் மேவி மேல மாவிலங்காய் தர்மலிங்கம் புது சின்ன வியாபாரம் முதலாவதாக ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர். பொறுமை பொறுமை. ஒன்றல்ல இரண்டல்ல தற்சமயம் முதல் பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டமா, திருநெல்வேலி மாவட்டமா, மதுரை மாவட்டமா, தேனி மாவட்டமா? முதல் பரிசு பெறுவதற்கு வெற்றி புகழ் மேல மாவிலங்காய் ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர். இரண்டாவது பரிசு பெறுவதற்கு நீராவி புதுப்பட்டியா, புதூர் பாண்டியாபுரமா? புதூர் பாண்டியாபுரமா? ஒன்றல்ல இரண்டல்ல பதினேழு அடியார். முதல் பரிசு பெறுவதற்கு புதூர் பாண்டியாபுரமா, நீராவி புதுப்பட்டியா? அப்போ இருங்க, ஏன் அவசரப்படியா? புதூர் பாண்டியாபுரமா, நீராவி புதுப்பட்டியா, அணைப்பட்டியா, மாமி நைனாபுரமா, கம்பமா, மூலக்கரையா, சிங்கிலிப்பட்டியா, செக்காரக்குடியா, சாயல்குடியா? ஒன்றல்ல இரண்டல்ல பதினேழு அடியா. ஒன்றல்ல இரண்டல்ல பதினேழு அடியா. சிலச்சாமி என்ன ஓட்டுவார்? கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசு பெறுவதற்கு மூலக்கரை மூலக்கரை செம்புதூர். ஒன்றல்ல இரண்டெல்லாம் கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதா மூலக்கரை செம்மபுதூர்.
முதல் பரிசு பெறுவதற்கு புறமா மேல மாவுலையா வெற்றி புகழா ஒன்று. ஆமா ரோடி சதீஷ் ஒன்றல்ல இரண்டல்ல பதினேழு அடியார். முதல் பரிசு பெறுவதற்கு செல்ல சாமியா சதீஷா, தேனி மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா, மதுரை மாவட்டமா, தூத்துக்குடி மாவட்டமா?
ரைட்டா ஓட்டி ரைட்டா ஓட்டி
ஒன்றல்ல இரண்டல்ல பதினேழு அடியார். நடந்து முடிந்த பூஞ்சிட்டு வண்டி பந்தயத்திலே முதல் பரிசினை தட்டி சின்ன மாடு தூத்துக்குடி மாவட்டம் எஸ் பி ஹோட்டல் கயத்தான். இரண்டாவது பரிசினை தட்டி சின்ன மாடு எதிரணிப்பட்டி ஆதலின் இயேசு சமுத்திரக்கனி. மூன்றாவது பரிசினை தட்டி சின்ன மாடு ஒன்றியத்துடைய பெருந்தலைவர் முனிய சக்தி ராமச்சந்திரன் அண்ணாபுரம் சிவிச்சா கஜேந்திரன் ஆசாரி நினைவாக மாணிக்க ராஜா. நான்காவது பரிசினை தட்டி சின்ன மாடு மூலக்கரை சேர்ந்து அருணாச்சல தேவா. தற்சமயம் ஒன்றல்ல இரண்டல்ல பதினேழு அடியார். முதல் பரிசு பெறுவதற்கு செல்ல சாமியா சதீஷா கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல பதினேழு அடியார். முதல் பரிசு பெறுவதற்கு தூத்துக்குடி மாவட்டமா, திருநெல்வேலி மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா, தேனி மாவட்டமா? ஒன்றல்ல இரண்டல்ல பதினேழு அடியார். மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவருடைய எழுபத்தி ஏழாவது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பூஞ்சிட்டு வண்டி பந்தயம் இரண்டாவது சுற்று. முதல் சுற்றிலே முதலில் வெற்றி பெற்ற மாடு தூத்துக்குடி மாவட்டம் எஸ் பி ஹோட்டல் கயத்தார். இரண்டாவது பிரச்சனை தட்டி சின்ன மாடு எதிரணிப்பட்டி ஆறுதலின் இயேசு சமுத்திரக்கனி. மூன்றாவது பிரச்சனை தட்டி சின்ன மாடு முன்னாள் ஒன்றிய பெருந்தலைவர் முனியசக்தி ராமச்சந்திரன் அண்ணாபுரம் சுபிச்சா. வீடு பாபா வீடு பாபா உள்ளேட்டு வெட்டில ரெண்டு உள்ளேட்டு வெட்டில ரெண்டு உள்ளேட்டு வெட்டில ரெண்டு தான். ஒன்றல்ல இரண்டுல பதினேழு அடியார். மீண்டும் முதல் பரிசு பெறுவதற்கு செல்ல சாமியா சதீசா, செல்ல சாமியா சதீசா, செல்ல சாமியா சதீசா. ஓட்டுனா இதுல ஓட்டு. தூத்துக்குடி மாவட்டமா, சாத்தம்பட்டியா, பிவி புறமா? கடுமையான போராட்டம். ஒன்றல்ல இரண்டல்ல பதினேழு வடிகள் கூடுது. மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவருடைய எழுபது பந்தயா. மாண்புமிகு புரட்சி தலைவர் எடப்பாடியார் அவருடைய எழுபத்தி ஓராவது பிறந்த நாள் விழா பந்தயா. தூத்துக்குடி மாவட்டம் தற்சமயம் முதல் பரிசு பெறுவதற்கு செம்மபுதூர். முதல் பரிசு பெறுவதற்கு பரமசிவம் செம்மபுதூர் மூலக்கராய். முதல் பரிசு பெறுவதற்கு மூலக்கரை செம்மபுதூர். இரண்டாவதாக பிவி புரம். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு மறவர் மயில். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக சிங்கிலிப்பட்டி சித்தர் சங்குச்சாமி மாரியப்ப நாயக்கர் தெற்கு தீத்தாம்பட்டியா. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக தெற்கு தீத்தாம்பட்டியா.
ஓட்டிங்க.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மீண்டும் ஓட்டாளி உள்ளோட்டில் வரது வருகிறீங்க. முதல் பரிசு பெறுவதற்கு செம்மபுதூர். மீண்டும் முதலாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு செம்மபுதூர் மூலக்கரை.
முன்னாடி போக முன்னாடி
இரண்டாவதாக வந்து கொண்டிருக்கின்ற மாடு சிங்கிலிப்பட்டி. மூன்றாவதாக பிவி புரா. ஒன்றல்ல இரண்டல்ல பதினேழு வண்டிகளிலே மூன்று வண்டிகள் தனியாக.
ஜாயின்ல தான் வருது, பூரா ஜாயின்ல வருது.
சாத்தம்பட்டி வீர தமிழச்சி சிவநிதி பிவி புறா.
ஏய் கால் மாட்டிக்கிச்சு.
நான்காவது வந்து மாடு புதூர் பாண்டியாபுரம் மேல முடிமான் கலை புதூர் பாண்டியாபுரம் மேல முடிமான்.
எடுத்துருச்சு எடுத்துருச்சு. ஓட்டிங்க.
பதினேழு வண்டிகளிலே நான்கு வண்டிகள் தனியாக. முதல் பரிசு பெறுவதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதல் பரிசை பெறுவதற்கு
அங்கிட்டு போட்டுருவோமா?
முதல் பரிசு பெறுவதற்கு செம்மபுதூர் பரமசிவ மகாலட்சுமியுடைய மாடு முதலாவதாக முத்து மூலக்கராய் செம்மபுதூர்.
அப்படியே அங்கிட்டு போய் நிப்பாட்டிங்க. லைட்டாக பின்னாடி போயிட்டுனாலும் வரும். ஓட்டுங்க ஓட்டுங்க.
ஒன்றல்ல இரண்டல்ல பதினேழு வண்டிகள்.
ஓரம் கட்டிடுங்க,
அந்த நாலு பேரும் இதுல எழுதிருங்க.
ஓரம் கட்டிடுங்க. ரைட் லைட்டாக ஓரம் கட்டிடுங்க.
அந்த நாலு எழுதிருங்க பேரை மட்டும். வெள்ளச்சாமி ஓட்டுறது ரெண்டாவது மூணாவது நாலாவது. ஒன்றல்ல இரண்டல்ல பதினேழு வண்டிகள்.
நல்ல வேலை ஊற்றே கிராஸ் ஆகலை.
பதினேழு வண்டிகளிலே நான்கு வண்டிகள் கடுமையான போராட்டம். முதல் பரிசு பெறுவதற்கு செல்ல சாமியா சதீஷா மறவர் கரிசல் குலத்தை சேர்ந்த மயிலா.
போட்டும் போட்டும், இந்த டீம் போட்டும்.
ஒன்றல்ல இரண்டல்ல பதினேழு வண்டிகள். மேன்மையா போ மேன்மையா. மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவருடைய எழுபத்தி ஏழாவது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு மாண்புமிகு முன்னாள் முதல்வர் எடப்பாடியார் அவருடைய எழுபத்தி ஓராவது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு தூத்துக்குடி மாவட்ட முயற்சிகளும் அருள்மிகு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக நடத்தப்படுகின்ற தூத்துக்குடி பந்தயம் இரண்டாவது சுற்று.
ஓரம் கட்டிடுறேன். பின்னாடி போயிட்டு ஒரே தான் இருக்குது. மாடு கிட்ட ஒன்று வருது, ஓட்டுங்க. வருது வருது, இங்கே தான் இழுக்குது, ஓட்டுங்க.
நடந்து முடிந்த முதல் சுற்றிலே முதலில் வெற்றி பெற்ற மாடு தூத்துக்குடி மாவட்டம் எஸ் பி ஹோட்டல் கயத்தார்.
கொடி வந்துருமா இல்லை? அப்போ நிப்பாட்டிடுங்க.
இரண்டாவது பரிசினை தட்டி சென்ற மாடு எடதனைப்பட்டி ஆறு கல்யாணம் யோசி சட்டத்திற்கு மூன்றாவது பரிசினை தட்டி சென்ற மாடு நான்காவது பரிசினை தட்டி சென்ற மாடு மூலக்கரை அருணாச்சலம் தேவா.
நிப்பாடுங்க நிப்பாடுங்க. கடைசி மாடை காட்டு கிளம்புவோம்.
தற்சமயம் பதினேழு வண்டிகளிலே மூன்று வண்டிகள். முதல் பரிசு பெறுவதற்கு
இந்த டீம் தான் கடைசி இருக்குது. அப்படியே எடுத்துங்க. போகணும்.
இந்த ஓரத்தில் போட்டுங்க, கொஞ்சம் லாங்கில் போய் வண்டியை வச்சு ஹலோ,
முதலாவதாக பரமசிவன் மகாலட்சுமி செம்மப்புதர் முத்து மூலக்கரை முதலாவதாக. இரண்டாவது மாரியப்பநாயக்கர் தெற்கு தீத்தாம்பட்டி சித்தர் சங்குசாமி சிங்கிலிப்பட்டி. மூன்றாவது பிவிபுரம் சுதர்சன் சுதர்சன் பிவிபுரம் தாத்தப்பட்டி. நான்காவது மாரி ராஜா மாரி ராஜா சங்கரப்பேரி.
அங்கிட்ட ஒரு வண்டி வருது. ஆ ஓகே, ஓட்டிங்க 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 ஓட்டுங்க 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 ஓட்டுங்க. எதுக்கு வர மாட்டேன், எதுக்கு மாட்டினே மாட்டினே. ஓட்டுங்க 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 ஓட்டுங்க, நம்ம ஓட்டுங்க.
சங்குசாமி சிங்கிலிப்பட்டி மாரியப்பநாயக்கர் தெற்கு தீத்தாம்பட்டி.
ஏன் அவ்வளோ பக்கம்?
ஓடு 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 அப்படின்னா ஓடுவான். சொல்ல சொல்ல ஓடதான் செய்வான்.
ஓட்டுங்க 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 ஓட்டுங்க.
நிப்பாட்டு மாப்பிள, நிப்பாட்டு மாப்பிள, போக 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 போக. முதலில் கொடி எடுத்த முதலாவதாக செல்லச்சாமி, இரண்டாவதாக மறவர் கருத்துக்குளம் மயில், மூன்றாவதாக சாத்தப்பட்டி பிவிபுரம். தூத்துக்குடி மாவட்டமும் புதுக்கோட்டை மாவட்டமும் காஷ்மீருக்கும் கன்னியாகுமரிக்கும் ஜாயிண்ட் போட்டிருக்கான். போடுங்க. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு மூலக்கரை முத்து பரமசிவ மகாலட்சுமி செம்மபுதூருடைய மாடு முதலாவதாக. அதை ஓட்டி வருகின்ற சாதித்து சட்டமால்புரம் செல்லச்சாமி. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு சித்தர் சங்குசாமி.
சென்டரில் போட்டு லாங்கில் போடுங்க.
இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கருத்தல் குளம் மயில். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டம் சாத்தம்பட்டி சிறுநிதி பிவிபுரத்தை சேர்ந்த சுதர்சனுடைய வீடு மூன்றாவதாக.
ஓரம் கட்டி பின்னாடி போயிட்டு அப்படியே.
கடுமையான போராட்டத்திற்கு பிறகு நான்காவதாக
ஹலோ, அதானே.
மூன்றாவதாக
மாடு ஒரு சைஸ் அங்கிட்ட இழுக்குதானே.
நான்கு வண்டிகள் தனியாக. ஐந்தாவதாக புதுக்குமாரி அபரா. பதினேழு
அவ்வளோதான். வெயிட் பண்ணுங்கண்ணே. ஸ்லோண்ணே ஸ்லோண்ணே அண்ணே, ஸ்லோ ஸ்லோ. ஆ இல்லை, போடுங்க.
மூன்றாவதாக பெறுவதற்கு கடுமையான போராட்டத்தில் இருக்கிற மூன்றாவதாக செக்காரக்குடி சிவானிய. மூன்றாவது பெறுவதற்கு செக்காரக்குடி சிவானிய கடுமையான போராட்டத்தில் இருக்கிற நான்காவதாக தூத்துக்குடி மாவட்ட புதூர் பாண்டியாபுரம் செல்வமுத்து விநாயகா மேல நான்கு வண்டிகள் தனியாக. பதினேழு வண்டிகளிலே நான்கு வண்டிகள் தனியாக. பொறுமை. முதல் பரிசு பெறுவதற்கு செல்ல சாமியா மயிலா கலையா? மயிலா செல்ல சாமியா கலையா? போப்பா ஓட்டுனா இதுல ஓட்டு விடு வாப்பா மாரி ராஜா. முதல் பரிசு பெறுவதற்கு மாரி ராஜாவா மயிலா செல்ல சாமியா? முதல் பரிசு பெறுவதற்கு ஒன்றல்ல இரண்டல்ல பதினேழு வண்டியா.
போடுங்க.
முதல் இருந்து முதல் பரிசு பெறுவதற்கு
ஓகே.
நாயக்கர். மூன்றாவது பரிசு பெறுவதற்கு சிவானி செக்காரக்குடி மூன்று வண்டிகள் தனியாக. நான்காவது தூத்துக்குடி மாவட்டம் செல்வமுத்து விநாயகர் மேலக்குடி மண்ணை சேர்ந்த பெறுவதற்கு மூலக்கரை முத்து செம்பபுதூர் பரமசிவ மகாலட்சுமியுடைய மாடு முதலாவதாக. மாரியப்பா மாரியப்ப நாயக்கர் இரண்டாவது கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதாக செக்காரக்குடி சிவானியா காளிக்குமரன் நினைவாக ஓட்டி வருகின்ற சாரதிய ஒன்றல்ல இரண்டல்ல பதினேழு வடிகளிலே மூன்று வடிகள் தனியாக.
ஓட்டிங்க, ஓட்டுங்க, ஓட்டு.
வீடியோ கோப்பா வீடியோ கோப்ப. மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவருடைய எழுபத்தி ஏழாவது பிறந்த நாள் விழாவை முன்னிட்டு தூத்துக்குடி மாவட்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக விளாத்திகுளம் சட்டமன்ற தொகுதியின் சார்பாக மாண்புமிகு முன்னாள் முதல்வர் எடப்பாடியார் அவருடைய எழுபத்தி ஓராவது பிறந்த நாள் விழா பந்தயா. முதலில் கொடியெடுத்து முதல் பரிசை தக்க வைத்து வந்து கொண்டிருக்கின்ற மாட்டினுடைய உரிமையாளர் மூலக்கரை சேர்ந்த முத்து செம்மபுத்தூர் பரமசிவ மகாலட்சுமி.
ஓட்டுங்க, ஓட்டிங்க, ஓட்டிங்க,
இரண்டாவது தம்பி தம்பி அட்வான்ஸ் இறங்கி ஓடிக்க வேண்பு சேதுபதி தம்பி அட்வான்ஸ் இறங்கி ஓடிக்கிறா.
ஓட்டி.
வேண்பா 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 வேண்பா. முதல் பரிசு பெறுவதற்கு முத்து மூலக்கரை பரமசிவ மகாலட்சுமி செம்ம புதூர் அவருடைய மாடு முதலாவதாக. முதல் பரிசு பெறுவதற்கு மூலக்கரை முத்து செம்மபுதூரை சேர்ந்த பரமசிவ மகாலட்சுமியுடைய மாடு முதலாவதாக. அதை ஓட்டி வருகின்ற சாரதி செல்லச்சாமி. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு செக்காரக்குடி சேர்ந்த சிவானி. மூன்றா அந்த மாட்டை ஓட்டி வருகின்ற சாரதி மாரி ராஜா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு சித்தர் சங்குசாமி சிங்கிலிப்பட்டி மாரியப்ப நாயக்கர். ஓட்டி வருகின்ற தெற்கு தீட்டாம்பட்டி ஓட்டி வருகின்ற சாமி மறவர் கரிசல் குளம் ஐயா. நான்காவது பரிசு பெறுவதற்கு புத்தூர் பாண்டியாபுரம் செல்வ முத்து விநாயகர் மேல முடிமண்ணை சேர்ந்த சுமித்ராவுடைய மாடு நான்காவதாக. ஓட்டி வருகின்ற சாரதி கலா. ஒன்றல்ல இரண்டல்ல பதினேழு வடிகளிலே மூன்று வடிகள் தனியாக. மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவருடைய எழுபத்தி ஏழாவது பிறந்த நாள் விழா. மாண்புமிகு புரட்சி தலைவர் எடப்பாடி அவருடைய எழுபத்தி ஓராவது பிறந்த நாள் விழா பந்தயா. தூத்துக்குடி மாவட்ட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் விளாத்திகுளம் சட்டசபை தொகுதியின் சார்பாக சீரும் சிறப்போடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற பூஞ்சூட்டு வண்டி பந்தயா. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு மூலக்கரை முத்து செம்மபுதுவை சேர்ந்த பரமசிவ மகாலட்சுமியோடு மாடுபடிய சக்கபால்புரம் செல்லச்சாமி. இரண்டாவது பரிசு பெறுவதற்கு செக்காரக்குடி சேர்ந்த சிவானியோடு மாடு இரண்டாவதாக. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு சிங்கிலிப்பட்டியை சேர்ந்த சித்தர் சங்குசாமி மாரியப்ப நாயக்கார். நான்காவதாக தூத்துக்குடி மாவட்டம் புதூர் பாண்டியாபுரம் செல்வமுத்து விநாயகர் மேல முடிமண்ணை சேர்ந்த மேல முடிமான்.
மாடு.
பதினேழு வண்டிகளிலே இரண்டு வண்டிகள் கடுமையான அபராதம்.
ஓட்டுங்க, ஓட்டுங்க, ஓட்டுங்க.
முதல் பரிசு பெறுவ ஓட்டாளி தம்பி சைட்ல வரும்போது இறங்கக்கூடாது. சைட்ல வரும்போது தம்பி அட்வான்ஸ் வீடு போப்பா, வீடு போய் வாப்பா. ஓட்டோல உள்ளோட்டியா ஆனே சிவத்தம்பினே சைட்ல வரும்போது உங்க ஓட்டி இறங்க வேண்டாம்னு சொல்லிருங்க. அட்வான்ஸா இறங்கி ஓடிக்கிறங்க. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு மூலக்கரை முத்து, மூலக்கரை முத்து செம்மபுதூர் பரமசிவ மகாலட்சுமியோட மாடு முதலாவதாக. இரண்டாவதாக செம்ம செக்காரக்குடி சேர்ந்த சுடானியா. மூன்றாவது பரிசு பெறுவதற்கு சிங்கிலிபட்டி சேர்ந்த சித்தர் சங்குசாமி மாரியப்ப நாயக்கா மூன்று வடியில் தனியாக. நான்காவதாக புதூர் பாண்டியாபுரம் செல்வமுத்து விநாயகர் மேல முடிமா பதினேழு மேலமுடிமன் சுமித்ரா நான்கு வடிகள் தனியாக. முதலில் கொடி எடுத்து முதல் பரிசு பெறுவதற்கு மூலக்கரை முத்து. முதலில் கொடி எடுத்து எங்க பொறுத்துறா பாத்திர பாத்திரா மூல கரையா கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவதாக செக்காரக்குடியா. மூல கரையா செக்காரக்குடியா, மூல கரையா செக்காரக்குடியா. மீண்டும் முதலாவதாக மூலக்கரை சேர்ந்த முத்து செம்மபுதூர் பரமசிவ மகாலட்சுமியோடு முதலாவதாக. இரண்டாவது பெறுவதற்கு செக்காரக்குடி சேர்ந்த சிவானிய. வீரபெங்கானே வீரபெங்கானே முதல் பரிசு பெறுவதற்கு மூலக்கரை முத்து மூலக்கரையா கடுமையான போராட்டம்.
ஓட்டு ஓட்டு
முதல் பரிசு பெறுவதற்கு மூலக்கரையா செக்காரக்குடியா, மூலக்கரையா செக்காரக்குடியா.
ஓட்டு ஓட்டு நிப்பாட்டாதீங்க. ஓகே
மூலக்கரை அண்ணே செல்லத்தம்பினே உங்க ஆளு மாடு பிடிக்கிற ஆளு எப்படி தாண்டி பிடிக்க சொல்றேன். அஞ்சு பெறுவதற்கு சித்தர் சங்குசாமி சிங்கிலி பட்டிய மாரியப்ப நாயக்கா தெற்கு பீத்தாமதி.
ஐயா தலையா. ஏ பாயம் தான் சொன்னாங்கல்ல, நீ கேட்கலையா?
துரைசாமி அவனியாபுரம் நாலாவது முருகன் ஓடி வாங்கிருங்க.
பாயம் தான் சொன்னாங்கல்ல.
நான்காவது பிரச்சனை தட்டிச்சு நம்ம அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் துரைசாமிபுரம் ஐயங்கார்.